வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு சரியை நெறி அல்லது சரியை தொண்டு அல்லது சரியை வழிபாடு. இதற்கு முந்தைய பதிவில் கூறப்பட்ட 4 சைவ நாற்பாதங்களில் முதலில் வருகின்ற நெறி சரியை நெறி. சரீரம் என்றால் உடல். எனவே உடலை அல்லது உடல் வலிமையை மூலதனமாக கொண்டு செய்யப்படும் இறை செயல்கள் அனைத்தும் சரியை தொண்டு அல்லது சரியை வழிபாடு என்று அழைக்கப்படுகிறது. திருக்கோவில் சார்ந்து ஏராளமான உழவாரப் பணிகள் பல செய்யப்படுகின்றன. இவைகள் அனைத்துமே சரியை நெறி அல்லது சரியை தொண்டு அல்லது சரியை வழிபாடு என்று அழைக்கப்படும். திருக்கோவில் வளாகத்தை சுத்தம் செய்தல், பூசைக்குரிய மலர்களை பறித்து கொடுத்தல், பறித்த மலர்களை மாலையாக தொடுத்து கொடுத்தல், திருக்கோவில் குளத்தை தூர்வாரி சுத்தம் செய்தல், உற்சவர் வீதியுலா வரும் பொழுது வலிமை மிக்க தோள்களை கொடுத்து கடவுளை எழுந்தருளச் செய்தல் போன்ற இன்னும் பல இறை தொண்டுகள் உடலை கொண்டு செய்விக்கப்படுகிறது. இவைகள் அனைத்துமே சரியை வழிபாடு அல்லது சரியை நெறி அல்லது சரியை பாதை என்று கூறப்படுகிறது. இவ்வாறான சரியை தொண்டில் முழுமை அல்லது நிறைவு பெற்றவர்களுக்கு சிவம் தருகின்ற பரிசுதான் சாலோக முத்தி என்கின்ற பதமுத்தி. சாலோகம் என்றால் சிவலோகத்தில் வசிக்கின்ற தகுதியை உயிர்களுக்கு சிவம் வழங்குகிறது என்று பொருள். இன்று நாம் எவர் மரணித்தாலும் சிவலோக பதவி அடைந்தார் என்று கூறி வருகின்றோம். இது சரியா தவறா என்று நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். எனவே சரீரம் என்ற உடலை கொண்டு செய்யப்படும் இறை செயல்கள் சரியை தொண்டு என்று நன்கு புரிந்துவிட்டது. தற்போது உங்களுக்கு மேலும் 2 சொற்களின் பொருள் புரிய வேண்டும். ஒன்று உபாயச்சரியை, 2 உண்மைச்சரியை. அது என்ன உபாயம் உண்மை விளக்குகின்றேன். உபாயச்சரியை உண்மைச்சரியை என்ற இரண்டுமே சரீரத்தால் செய்யப்படும் சரியை தொண்டுகள்தான். அதில் மாற்றம் ஏதுமில்லை. வேறுபாடு எங்கே வருகிறது என்றால் பயன் நோக்கங்கள், விளைவுகள் மீது பற்று, தன்முனைப்பு போன்றவை இருக்கின்றதா இல்லையா என்பதில்தான் வேறுபடுகிறது.
செய்யப்படுகின்ற சரியை தொண்டுகளின் பின்னணியில் எந்தவித பயன் நோக்கமும் இல்லை. தொண்டு செய்வதால் விளையும் விளைவுகள் மீது பற்றும் இல்லை. தொண்டு செய்யும் பொழுது நான் செய்கின்றேன் என்ற தன்முனைப்பு சிறிதும் இல்லை என்றால் அந்த சரியை தொண்டு உண்மை சரியை தொண்டு என்று அழைக்கப்படும். இதற்கு நேர் மாறாக ஏராளமான பயன் நோக்கங்கள், விளைவுகள் மீது பற்று, அதீத தன்முனைப்பு போன்றவற்றுடன் செய்யப்படும் சரியை தொண்டுகள் உபாயச் சரியை தொண்டு என்று அழைக்கப்படும். உண்மை சரியை தொண்டில் முழுமை மற்றும் நிறைவு பெற்ற உண்மை சரியையாளர்களுக்கு சிவம் வழங்குகின்ற பரிசுதான் சாலோக பதமுத்தி. உண்மை சரியையாளர்களைப் போலவே உபாய சரியையாளர்களும் தங்களுடைய உடல் உழைப்பை தந்திருக்கின்றார்கள். ஆனால் உள்நோக்கங்களுடன் தந்திருக்கின்றார்கள். இவர்களை சிவம் புறக்கணிப்பதில்லை. உபாயச்சரியை தொண்டிற்கு உரிய பலன்களை உபாயச்சரியையாளர்களுக்கு சிவம் கொடுத்து விடுகிறது. அது என்ன பலன்? உலகியலாக அனுபவித்து வாழ போக நுகர்ச்சிகளை வழங்கி மீண்டும் மீண்டும் பிறவிக்குள் அனுப்பிக்கொண்டே இருக்கும் என்பதுதான் சிவம் வழங்குகின்ற பரிசு. இந்த இரண்டு செய்திகளை வைத்து பார்க்கும் பொழுது உண்மை சரியை தொண்டு செய்தவர்களுக்கு உலகியல் போக நுகர்ச்சிகள் வழங்கப்படவில்லை என்று தெரிகின்றது. அதாவது உண்மை சரியையாளர்கள் உலகியலாக எந்த ஒரு இன்பத்தையும் அனுபவிக்க இயலாதவர்கள் என்று புரிகிறது. இந்த கருத்துக்களை மேலோட்டமாக பார்த்தால் உபாயச் சரியையாளர்கள் இன்பமாக வாழ்வது போல தோன்றும், உண்மை சரியையாளர்கள் துன்பப்படுவது போல தோன்றும். உண்மை சரியையாளர்களுக்கு சிவம் உலகியல் இன்பங்களை வழங்காவிட்டாலும் அதைவிட மிக மிக உயரிய ஒரு பரிசை சிவம் வழங்குகிறது. அது என்ன பரிசு? உண்மை சரியையாளர்களின் பிறவிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைக்கப்படுகிறது. பிறவிகளின் எண்ணிக்கை குறைய குறைய அந்த உயிர் பரமுத்தியை நோக்கி மிக மிக வேகமாக நகருகின்றது என்று பொருள். உபாயச் சரியையாளர்கள், உண்மை சரியையாளர்கள் என்ற இந்த இரு பிரிவில் யார் அதிக பலனை பெற்று இருக்கின்றார்கள் என்று தற்போது நீங்கள்தான் கூற வேண்டும். உபாயச் சரியையாளர்கள் என்பவர்கள் நின்ற இடத்திலே நின்று கொண்டு ஓடிக்கொண்டிருப்பவர்கள், அதாவது மீண்டும் மீண்டும் பிறவி சுழற்சிக்குள் பயணித்து கொண்டிருப்பவர்கள். இவர்களால் பரமுத்தி இலக்கை ஒரு நாளும் அடைய முடியாது. ஆனால் உண்மை சரியையாளர்கள் என்பவர்கள் திருவருள் என்கின்ற தானியங்கி நகரும் படிக்கட்டுகளில் பயணித்து பரமுத்தியை நோக்கி மிக மிக வேகமாக முன்னேறுகின்றவர்கள் என்று பொருள். இவர்கள் ஒரு நாள் இறுதி இலக்கான பரமுத்தியை அடைந்தே தீருவார்கள்.
தற்போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், நீங்கள் செய்கின்ற சரியை தொண்டில் நோக்கங்கள், தன்முனைப்பு போன்றவை இருக்கிறதா என்று பாருங்கள். அவ்வாறு நோக்கங்களோ தன்முனைப்போ இருந்தால் அவற்றை தணிக்க முற்படுங்கள். இதுவரை சரியை குறித்து நான் இங்கே கூறிய செய்திகள் அனைத்தும் பலராலும் பலமுறை கூறப்பட்ட செய்திகள்தான். ஆனால் இவைகளை கடந்து சரியை குறித்து மேலும் சில செய்திகளை உங்களுக்கு கூற விரும்புகின்றேன். அவைகளை வரும் அடுத்த பதிவில் வழங்குகின்றேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.